தைப்பூச திருநாளன்று ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் மற்றும் சிவாலயங்களில் திருவிழாக்கள் களை கட்டியிருக்கும். தைப்பூசத்தையொட்டி பால்குடம், காவடி, பாதயாத்திரை என பக்தர்கள் முருகன் கோவில்களுக்கு படையெடுத்து வருவார்கள். முருகன் கோவிலுக்கு பாதயாத்திரையாக பக்தர்கள் செல்லும் போது காவடியை சுமந்து கொண்டு ஆடிப்பாடி மகிழ்ந்து இறுதியில் கோவிலை அடையும் போது மனதில் உள்ள பாரங்கள் குறைந்து புத்துணர்ச்சி பெறுகிறார்கள். ஒரு காலத்தில் இடும்பன் என்னும் அசுரன் வாழ்ந்து வந்தான். முருகனின் வேலால் அசுரர்கள் அழிந்தமையால் மனைவி இடும்பியுடன் இடும்பன் வனவாசம் சென்றான். இடும்பன் அசுரனாக இருந்தாலும் சிறந்த பக்திமான். அகத்திய மாமுனிவர் இமயமலை சாரலில் இருந்த இரண்டு மலை சிகரங்களுள் ஒன்றை சிவனாகவும் இன்னொன்றை சக்தியாகவும் வழிபட்டு வந்தார். அவை சிவகிரி என்றும் சக்திகிரி என்றும் அழைக்கப்பட்டது. அந்த இரு மலைகளையும் பொதிகை மலைக்கு கொண்டு வர விரும்பினார். அத்தகைய பலம் தருவதற்கு முருகப்பெருமானை வழிபட்டார். முருகன் அருளால் அந்த இரண்டு சிகரங்களையும் தூக்கிக் கொண்டு கேதாரம் வரை வந்தவர் அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். அப்போது இடும்பனும் அவன் மனைவி இடும்பியும் அகத்தியரை வணங்கி அருள் புரிய வேண்டினார்கள். அகத்தியர் இடும்பனை நோக்கி, இந்த இரண்டு மலைகளையும் தென் திசை நோக்கி பொதிகை மலையில் கொண்டு வந்து வைத்தால் உமக்கு பேரும் புகழும் கிடைக்கும் என்றார். அகத்தியரின் கட்டளையை ஏற்று இடும்பன் மலையை தூக்கும் ஆற்றலை தர வேண்டும் என்று வேண்டினான். அவரும் முருகனுடைய மூல மந்திரத்தையும் வழிபடும் முறையையும் கற்றுத் தந்தார். முனிவரை வணங்கியபடி முருகப்பெருமானை நினைத்து மூல மந்திரத்தை ஜெபித்தான். அப்போது அஷ்ட நாகங்கள் கயிறுகளாக அவனிடம் வந்தன. பிரம்மதண்டம் புஜதண்டமாக தோள் மீது சுமக்கின்ற தடியாக வந்தது. இடும்பன் குருமுனிவரின் தவத்தையும் முருகனின் ஆற்றலையும் கண்டு வியந்தான். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.